நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
மக்களுக்கு பயனளிக்கும் அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் என வலியுறுத்தி எருமை மாடுகளுக்கு பொங்கல் வைத்து திராவிடர் கழகத்தினர் சார்பில் மாட்டுப் பொங்கல் விழா நடைபெற்றது. மாட்டுப் பொங்கலின் போது பசு மற்றும் காளை மாடுகளை மட்டுமே குளிப்பாட்டி பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்கள். எருமை மாடுகளை ஒதுக்கும் போக்கு நிலவி வருகிறது. எருமை மாடுகளை ஒதுக்குவது வர்ணபேதம் என்றும் மக்களுக்கு பயனளிக்கும் எல்லா மாடுகளையும் ஒன்றாக கருதி கொண்டாட வேண்டும் என்று திராவிட கழக தலைவர் வீரமணி அறிக்கை வெளியிட்டார். இதனையொட்டி திராவிடர் கழகத்தினர் சார்பில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே செங்குந்தபுரம் கிராமத்தில் எருமை மாட்டு பொங்கலுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், திக தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட திக திமுகவினர் மற்றும் செங்குந்தபுரம் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அப்படியே இங்க திரும்புங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் கொண்டாடுவோம், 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 கொண்டாடுவோம். மாடுகளுக்கு கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், மதிப்போம், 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 மதிப்போம். எல்லா மாடுகளையும் மதிப்போம், மதிப்போம். எல்லா மாடுகளையும் மதிப்போம். எருவு மாடுகளுக்கும் பொங்கல் கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். எல்லா மாடுகளுக்கும் கொண்டாடுவோம். எல்லா மாடுகளுக்கும் கொண்டாடுவோம். மதிப்போம், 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 மதிப்போம். அனைத்து கால்நடைகளையும் அனைத்து கால்நடைகளையும் சமமாக மதிப்போம், சமமாக மதிப்போம். சம உரிமை, சம உரிமை, சமூக உரிமை, சமூக உரிமை. எருமை மாட்டுக்கு சம உரிமை, எருமை மாட்டுக்கு சம உரிமை. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
இருப்பா. ஏய் என்ன ஏய்
நம்ம வளர்ப்பு அதனாலதான் அப்படி நிக்குது.
இல்ல, அது எருமாடு யார் பேச்சையும் கேட்காது. அது மோடி மாதிரி, அது யார் பேச்சையும் கேட்காது.
கேட்கவே கேட்காது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல், பொங்கலோ பொங்கல், திராவிட பொங்கல், பொங்கலோ பொங்கல். வேண்டாம் வேண்டாம், வேதம்.